ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். மெய்யென்று சொல்லுவார் சொல்லைக் கருதி தொடுப்பு உண்டாய் வெண்ணையை என்ன கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே செய்தன சொல்லிச் சிரித்து அங்கு இருக்கில் சிறீதரா உன் காது தூரும் கையில் திரியை இடுகிடாய் இந்நின்ற காரிகையார் சிரியாமே. மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்ன கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே செய்தன சொல்லிச் சிரித்து அங்கு இருக்கில் செய்தன சொல்லிச் சிரித்து அங்கு இருக்கில் சிறீதரா உன் காது தூரும் கையில் திரியை இடுகிடாய் இன்னின்ன காரியன் சிறிய காரிகையார் சிரியாமே. இங்கே பக்கத்தில் இருக்க பெண்கள் சிரிக்காதபடி என் கையில் உள்ள திரியை காதிலே இட்டுக்கொள் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இதுவும் ஒரு டயலாக் பாசுரம் தான். மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி, கண்ணன் சொல்கிறது இது. மற்றவா சொல்கிறதெல்லாம் உண்மை என்று நம்பி, சாதாரண அர்த்தம் மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி, யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறாளோ அதெல்லாம் உண்மை என்று நம்பி, தொடு வெண்ணையை தொடுப்பு உண்டாய் என்று, வெண்ணையை நான் தொட்டு சாப்பிட்டேன், வெண்ணையை திருடி சாப்பிட்டேன் அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. வெண்ணையை தொடுப்புண்டாய் என்று கையை பிடித்து கரை உரலோடு, என் கையை பிடித்தா இழுத்துன்னு போனால் கரை உரலோடு அப்படின்னா அந்த விளிம்பில் அழகு பண்ணியிருக்கிற ஒரு பூ போட்டிருக்கோம், அந்த உரலை கற்பனை பண்ணிக்கோங்க. அதனோட விளிம்பில் அழகுபடுத்தப்பட்ட கரை, அந்த கரை உரலோடு காணவே மற்றவர்களெல்லாம் பார்க்கும்படியாக என்னை கட்டிற்றிலையே, என்னை கட்டினாய் அல்லவா. அர்த்தமானது உங்களுக்கு. மெய் என்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்ன கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலை, உரலோடு மற்றவர்கள் பார்க்கும்படியாக என்னை கட்டினாயல்லவா அப்படின்னு கண்ணன் சொல்கிறார். இப்போ செய்தன சொல்லி சிரித்து அங்கு இருக்கில் சிறீதரா உன் காது தூரம், நான் செஞ்சதெல்லாம் சொல்லிண்டு ஆஹா என் மேலே குத்தம் கண்டுபிடிச்சிட்டேன்னு சிரித்து கண்ணன் புன்முறுவலோடு சொல்கிறான் இதெல்லாம். செய்தன சொல்லி சிரித்து, அதான் புன்முறுவலோடு நான் செய்த தவறையெல்லாம் சொல்லி அங்கு இருக்கில் நீ இப்படி தள்ளி தள்ளி போனேன்னா சிறீதரா உன் காது தூரும், அந்த ஓட்டை அடைச்சுன்றும் ஸ்ரீதரா, ஸ்ரீதராங்கிற திருநாமம் வந்துருக்கீங்க. கையில் திரியை இடுகிடாய் இந்நின்ற காரிகையார் சிரியாமே. பக்கத்தில் இருக்கிற பெண் குழந்தைகள்லாம் பார்த்துட்டு இருக்கான் உன்னை. அவர்கள் சிரிப்பதற்கு முன்னால் என் கையில் உள்ள திரியை உன் காதில் இடும்படியாக அருகில் வா அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் சுலபம் தான் படிக்கிறது. பாசுரம் படிக்கலாமா? மெய் என்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே செய்தன சொல்லிச் சிரித்து அங்கு இருக்கில் சிறீதரா உன் காது தூரும் கையில் திரியை இடுகிடாய் இன்னின்ன காரிகையார் சிரியாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.